தலைவலியும் பல்லு வலியும் தனக்கு வந்தால் தான் தெரியும் அப்படின்னு சொல்லுவாங்க, ஒரு பழமொழி இருக்குது. அந்த மாதிரி கஷ்டங்கள் வரும்போது தான் நமக்கு அதோட அந்த வலி, அந்த வேதனையை வந்து நம்ம உணரும் உணர்கிறோம். தனக்குன்னு வந்த தனக்குன்னு வரும்போது தான். இப்போ இந்த நகைக்கடனுக்கு வந்து இந்த ரிசர்வ் பேங்க் கொண்டாந்துருக்க கெடுபிடிகளும் அப்படி தான். இது வந்து யாருக்கோ சொல்லியிருக்காங்க, யாருக்கோ செய்கிறாங்க, நமக்கு என்ன வந்தது அப்படின்ற மாதிரி நம்மளாம் இருக்கிறோம். ஆனால் உங்களுக்கு அந்த பிரச்சனையோட தீவிரம் வந்து அந்த மாதிரி சில சமயங்களில் உங்களுக்கு அந்த மாதிரி சமயங்களில் கஷ்டங்கள் அதில் வந்து லா லா ஒரு நல்ல விஷயம் நடக்கும்போது உங்களுக்கு பணம் காசு தேவைப்படும் போது அதோட அருமை தெரியும் உங்களுக்கு வந்து. முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு லா ஒரு நல்லது ஒரு கெட்டது விஷயங்கள்லாம் வந்து டக்குன்னு பக்கத்தில் இருக்க சேட்டு கடைக்கு வந்து கொண்டு அடமானம் வச்சுருவோம். வச்சுட்டு வச்சுட்டு காசு வாங்கிட்டு வருவோம். சேட்டும் என்ன சொல்லி வா என்ன மந்திரம் ஓதி செய்வாருன்னு தெரியாது. அதை திருப்ப முடியாமல் அப்படியே அத்தடியாக போயிடும். ஆனால் அப்புறம் இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த காலத்தில் வந்து கொஞ்சம் விழிப்புணர்வு வந்து நேரம் விரயமானாலும் பரவாயில்ல, நமக்கு பேங்கில் வைக்கிறதா வந்து இன்ட்ரெஸ்ட்டும் கம்மியாக இருக்குது. அதே மாதிரி சேஃப்டிக்கு சேஃப்டியாக இருக்குது, திருப்புறதும் ஈஸியாக இருக்குது, அந்த ஃப்ளெக்சிபிலிட்டி இப்போ ஈஸியாக இருக்குது. அப்படின்னால வந்து இப்போ பெரும்பாலும் வந்து யாரும் சேட்டு கடையை நாடி போகிறது கிடையாது. எல்லாமே பேங்கில் தான் டிரான்சாக்ஷன் வச்சுக்கிறாங்க. இது என்ன ஆகுதுன்னா வந்து இப்போ சேட்டுகள் பெரும்பாலும் கடையில் போய் பார்த்தீங்கன்னா தூங்கிட்டு தான் இருப்பாங்க. இது எப்படி மத்திய அரசுக்கு காதுக்கு போச்சுன்னு தெரில. அப்போ சேட்டோட துயர் துடைக்கணும் நம்ம வந்து. அதானி அம்பானி பெரிய பெரிய இவங்கெல்லாம் வந்து இவங்களெல்லாம் வந்து துயர் துடைச்சிக்கிட்டு இருக்கோம். இவங்க துயரையும் நம்ம துடைக்கணும். அவங்களெல்லாம் நாட்டை விட்டு ஓட ஓட வச்சாச்சு. நல்லா லட்சக்கணக்கில் வந்து அவங்களுடைய வ இதெல்லாம் வந்து தள்ளுபடி பண்ணியாச்சு, பணத்தையெல்லாம் தள்ளுபடி பண்ணியாச்சு. இப்போ சேட்டுக்கு என்ன பாவம் கஷ்டத்தில் இருக்காங்கன்னு சொல்லி ரிசர்வ் பேங்க் இந்த கெடுபிடிகளை போட்டிருக்காங்க. நீங்கள் அதிமுக காரங்களாக இருங்க, இல்லை தேமுதிகவாக இருங்க, இல்லை தமாகவாக இருங்க, இல்லை தாவேக்காவாக இருங்க, இல்லை நாம் தமிழராக இருங்க, எல்லாருக்கும் ஒரே சட்டம் தான். அதனால் வந்து வயிறு வலின்னு வரும்போது தான் நமக்கு தெரியும். ஏற்கனவே நம்ம பட்டிருக்கோம் ஒரு பாடு, இந்த பண மதிப்பில் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கருப்பு பணத்தை ஒழிக்கணும்னு சொல்லிட்டு ஒரு நல்லது கெட்டது கூட நம்ம அந்த பணத்தை நம்ம பணத்தை எடுக்க முடியாமல் அவ்வளோ கஷ்டப்பட்டோம். நம்ம வந்து மனித க நாயை விட கேவலமாக நடத்துனாங்க அந்த இது பணம் எடுக்கிற இடத்துக்கு வந்து. அதனால் வந்து இப்போவாது விழிப்புணர்வோடு எடுக்கணும். அந்த பயிர்க்கடன், அதாவது வந்து பயிர்க்கடன் அதுக்கு எவ்வளவோ ஆயிரங்களை வச்சு தான் வந்து விவசாயிகள்லாம் வந்து அந்த சொசைட்டியில் வச்சு தான், பேங்கில் வச்சு தான் அந்த காசை வச்சு தான் விவசாயம் பண்ணுவாங்க. அப்புறம் வந்து மகசூல் வந்ததுக்கப்புறம் அறுவடை முடிஞ்சதுக்கப்புறம் அதை திருப்புவாங்க. சில டைமில் திருப்ப முடியாமல் போயிடும். அந்த மாதிரி சமயங்களில் திமுக அரசு வந்துச்சுன்னா அதை தள்ளுபடி விட்டுருவாங்க, தள்ளுபடி பண்ணி விடுவாங்க. ஒரு ஆறாயிரம் கோடி இப்படி அப்படியெல்லாம் வரும், தள்ளுபடி பண்ணியிருக்காங்க. பல தடவை நடந்திருக்குது வந்து. அது வந்து ஏழைகளுக்கு வந்து அது நல்லது நடந்துடக்கூடாது. இவங்க வந்து ஆறு லட்சம் கோடி, ஏழு லட்சம் கோடி, பதினாறு பதினாறு லட்சம் அப்படிலாம் தள்ளுபடி விடுவாங்க. ஆனால் ஏழைகளுக்கு விவசாயிகளுக்கு நல்லது நடந்துடக்கூடாது. அதுதான் இந்த அரசோட இது. அதனால் வந்து இதில் வந்து கட்சி பாகுபாடெல்லாம் பார்க்காதீங்க. இப்போவாது முழிச்சுக்கிறங்க தயவுசெய்து. அடுத்தவனுக்கு அடுத்தவனுக்கு நடந்தால் பரவாயில்லன்ற மாதிரி நினைக்காதீங்க. அது வந்து நமக்கும் நடக்கக்கூடிய காலங்கள் வெகு விரைவில் வரும். அப்போ தான் தெரியும் நமக்கு வந்து அதோட வேதனை. அதனால் வந்து சாதாரண விஷயம் கிடையாது. இதை வந்து சாதாரண விஷயம்னு நினைக்கக்கூடாது. இதுக்கு முடிஞ்ச வரைக்கும் எதிர்ப்பை தெரிவிக்கணும் மக்கள்.